உடல் உடலை பற்றி செக்அப் பிளட்டு மற்ற செக்அப்லாம் தான் நான் ஃபாலோவ் பண்ணிட்டு இருக்கேன் அன்புமணி அவர்கள் வந்து மாவட்ட வரியாக பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கிறாங்க தீர்மானங்கள் நிறைவேற்றாங்க இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க கட்சியை வந்து முழுமையாக வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு அவரவர் அவருடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார் நீங்கள் உங்களுடைய வேலைகளை என்னை விடாமல் துரத்தனை இல்லை போனது விடாமல் துரத்துனீங்க இனி இதோடு நிறுத்திங்க இனிமேல் துரத்தாதீங்க ஆ சரியா இனிமேல் துரத்தாதீங்க இதோட இதுக்கு மேலேயும் வேண்டாம் ஆ சொல்லிட்டேன் ஆ நீங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க ஆ நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அவங்க வீட்டில் கற்றளையே சிரம செய்கிறீங்க அது மகிழ்ச்சியாக தான் இருக்குது நீங்களாம் நல்லா வளரணும் ஆ அதனால் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க ஆ திரு அன்புமணி தந்தையிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கேன் நீங்க என்ன கட்டளை பணியாற்றதுக்கு தயார் அப்படிங்கிறாரு நேரில் வந்து அந்த மாதிரி மன்னிப்பு நினைக்கிறீங்களா இதுவே போதும் நினைக்கிறீங்க நீ சொல்லதெல்லாம் அதற்கான முடிவு போக போக தெரியும்